Hi, welcome to Akilandeeswari Samayal. இன்னைக்கு உங்கள் அகிலாண்டீஸ்வரி சமையலில் புத்தாண்டுக்கு ஒரு ஸ்வீட்டான ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல எல்லாத்துக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து நம்ம Apple Kesari செய்ய போகிறோம். அந்த Apple Kesari எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். நான் முதல்ல நெய்யில் நான் வறுத்து எடுத்து வச்சுட்டேன். உங்களுக்கு வந்து திராட்சை, காஞ்ச திராட்சை வேணும்னா கூட வறுத்துக்கலாம். நான் முந்திரி மட்டும்தான் போடுறதுனால முந்திரி வறுத்துருக்கேன். இப்போ வந்து ரவையை அதே கடாயில் வறுத்துக்கலாம். அதுக்கு 1 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்குங்க. இந்த கப்பில் 1 கப் நான் ரவை எடுக்கிறேன். நீங்கள் வந்து எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரவையை கொட்டி நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து வறுத்த ரவை தான், ரோஸ்டட் ரவை தான். ஆனால் வந்து நம்ம கேசரி பண்ணும்போது நெய்யிலேயே வறுக்கும் போது அது வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்குங்க. அது வறுத்துட்டு இருக்கட்டும். இந்த கப்பில் 1 கப் ரவைக்கு நான் 3 கப் தண்ணி வச்சுக்கிறேன். தண்ணியை வந்து பக்கத்து ஸ்டவ்வில் நல்லா கொதிக்க வச்சுக்குங்க. ரவையை வந்து ரொம்ப பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை வறுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ இன்னொரு டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். மொத்தம் நான் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன் 1 கப் ரவைக்கு நெய். இந்த ஆப்பிள் கேசரிக்கு பதிலாக நீங்கள் வந்து பைனாப்பிள், வேறு என்ன ஃப்ரூட்ஸ், மாதுளம்பழம் என்ன பிடிக்குதோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம்.
ரவை வந்து ரொம்ப செவந்துடக்கூடாது, அதனால் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலர் மாறவும் கூடாது, அதே கலரில் இருக்கணும். பொறுமையாக ரொம்ப ரவையை நல்லா பொறுமையாக வறுத்துக்குங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ரவையில் கிளறிக்கிங்க. நான் வந்து ஒரு 2.5 கப் அளவுக்கு மட்டும் இப்போ சேர்த்துறேன். மறுபடியும் பத்தலைன்னா ரவை வெந்ததுக்கப்புறம் சேர்த்திக்க போகிறேன். நல்லா கட்டிப்படாமல் இந்த மாதிரி கரண்டியில் நல்லா எடுத்து விட்டுக்குங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம ஊற்றின தண்ணி வந்து ரவை ஃபுல்லாக இழுத்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு தண்ணி தேவைப்படுது, அந்த தண்ணியை நம்ம சேர்த்துடலாம். நீங்கள் எப்போவுமே தண்ணி காய வைக்கும்போது அரை கப் சேர்த்தியே நல்லா சூடு பண்ணி வச்சுக்கோங்க. பத்தலைங்கும் போது நம்ம சேர்த்திக்கலாம். பச்சை தண்ணியை வந்து இடையில கலந்துடக்கூடாது, பிசு பிசுன்னு போயிடும் கேசரி, நல்லா உதிரி உதிரியாக வராது. நான் வந்து இப்போ இதில் வந்து ஒரு பிஞ்சு உப்பு சேர்க்குறேன். எந்த ஸ்வீட் செஞ்சாலும் நம்ம அதில் வந்து கொஞ்சோண்டு லைட்டாக உப்பு சேர்க்கும்போது அதனுடைய டேஸ்ட்டு வந்து இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த ரவை நல்லா தண்ணி நம்ம ஊற்றுன தண்ணி வந்து கரெக்டாக இழுத்துருச்சு. இதை வந்து இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வைக்கலாம். அப்போ தான் அந்த ரவை வந்து நல்லா அந்த சூட்டுக்கு புழுங்கி வரும். இப்போ வந்து நம்ம 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மூடி எடுத்துட்டு இதில் வந்து 1 கப்பு ரவை சேர்த்துருந்தோம், அதுக்கு வந்து 1.5 கப்பு ஜீனி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க.
நான் வந்து 1க்கு 1.5 கப்பு சேர்த்துறேன். அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் சேர்த்திக்கங்க, குறைவாக வேணும்னாலும் குறைச்சி சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம ஜீனி போட்டோன்னே ரவை வந்து நல்லா இலக்கம் கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்க, ஜீனி போட்ட உடனேவே நம்மளுக்கு ரவை நல்லா இலகி வருது. இது இப்படி தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் ஸ்டவ்வில் வச்சு கிளறிட்டே இருக்கும்போது சரியாயிரும். இதில் வந்து கேசரி பவுடர் நான் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து சுடுபாலில் குங்குமப்பூ வேணுன்னா கூட கலக்கிட்டு கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு சேர்த்துனீங்கன்னா, ஃபுட் கலர் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா குங்குமப்பூ கூட சேர்த்துக்கலாம். நான் எல்லோ கலர் ஃபுட் கலர் தான் சேர்த்துருக்குறேன். இதில் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்ச முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி எல்லாம் வந்து எவ்வளோ வேணுமோ அதை அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. நம்ம முதல்ல வந்து 2 டீஸ்பூன் நெய் சேர்த்தோம். இப்போ வந்து 3 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கேஸ் தீந்துருச்சு, சிலிண்டர் எடுத்துட்டு வரணும்.
ஓகே.
இப்போ பாருங்கள் எவ்வளோ இலக்கமாக இருந்துச்சு கேசரி. ஆனால் வந்து இப்போது நம்ம போட்ட ஜீனி எல்லாம் கரெக்டான பதத்துக்கு வந்து பாருங்கள். இப்படி வந்து நம்ம இது பண்ணும்போது வடை சட்டியில் வந்து இப்படி ஒட்டாமல் திரண்டு அல்வா திரண்டு வர்ற மாதிரி வரணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து நம்ம இந்த ஆப்பிளை வந்து இதில் சேர்த்துடலாம். ஒரு ஆப்பிள் நறுக்கி வச்சுருந்தேன், அதை வந்து நான் இதில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நீங்கள் சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் ஃப்ரூட்ஸ் தனியாக கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கேசரி இதனுடைய சாறு எடுத்து கூட நீங்கள் தண்ணி அளந்து ஊற்றும் போது கூட ஊற்றி அது மாதிரி கூட செய்யலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி கட் பண்ணி போட்டு செஞ்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். இன்னும் ஒரு டீஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான Apple Kesari ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிருச்சு. எப்படி திரண்டு வருது பாருங்கள். இப்படி ஒட்டாமல் வரணும், வடசட்டியில் வந்து ஒட்டாமல் வரணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம Apple Kesari வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரியான சூப்பரான ஆப்பிள் கேசரியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.